வணக்கம் நண்பர்களே. இன்று மதுரை ஹைகோர்ட்டு வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை 14/12/2022 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் மாலா அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, மைனருக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டியை தந்தை உயிரோடு இருக்கும்போது தாய் வில்லங்கம் பண்ண முடியுமா, ஒரு அடமானம் கொடுக்க முடியுமா, அல்லது ஒரு கிரையம் கொடுக்க முடியுமா? அப்படி தந்தை உயிரோடு இருக்கும்போது தாய் மைனர் ப்ராப்பர்ட்டியை ஒரு அடமானமோ அல்லது ஒரு அக்ரிமெண்ட்டோ ஏதோ ஒரு வில்லங்கமோ பண்ண வேண்டும் என்றால் நீதிமன்றத்தின் முன் அனுமதியை கட்டாயமாக பெறணுமா அப்படிங்கிறது குறித்து இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ முதல்ல கார்டியன் குறித்து நம்ம எந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கிடணும். Hindu minority and guardianship act அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்குது. இந்த சட்டத்தின் பிரிவு 8ல் இதுக்கான விளக்கங்கள் இருக்குது. அதாவது மைனர் ப்ராப்பர்ட்டியை ஏலினேஷன் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா நீதிமன்றத்தின் முன் அனுமதியை கட்டாயம் பெறணும் அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தின் பிரிவு 8(2A) சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீதிமன்ற தீர்ப்புகள் என்ன சொல்லுது அப்படின்னா, மைனரினுடைய தேவைக்காக தந்தையோ தாயோ ஏலினேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்புகள் இருக்குது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் விதவிதமாக தீர்ப்புகள் இருக்குது. ஒரு சில தீர்ப்புகள் அப்படி மைனருக்குரிய ப்ராப்பர்ட்டியை விற்பனையோ வில்லங்கமோ செய்யணும்னா நீதிமன்றத்தின் அனுமதியை பெற வேண்டும் அப்படின்னு நான் தீர்ப்புகள் பார்த்துருக்கேன். அப்படி பெற வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியும் தீர்ப்புகளை பார்த்துருக்கேன். இந்த வழக்கிலையும் இதைத்தான் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் சொர்ணம் சேர்வை. பிரதிவாதிகள் 3 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் சந்திரசேகரன், ரெண்டாவது பிரதிவாதி பேர் ஜோதி லட்சுமணன். இந்த பையன் மைனர். எப்போ அந்த வில்லங்கம் நடந்த சமயத்தில். மூணாவது பிரதிவாதி சுப்புலட்சுமி. இந்த சுப்புலட்சுமி அம்மா, 1 2 பிரதிவாதிகள் அவங்களோட பிள்ளைகள். இப்போ இந்த சொர்ணம் சேர்வை வாதி இருக்காரு பார்த்தீங்களா, இவங்க கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த வழக்கானது 1990 காலகட்டத்தில் நடந்திருக்கு. 2022 தான் செகண்ட் அப்பீலே முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 22 வருஷம் ஒரு அடமான வழக்கு நடந்திருக்கு. இப்போ நாட்டில் எப்படி வழக்குகளை முடியும்? சில கிளைண்ட்ஸ்லாம் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி நம்மகிட்ட சில சூழ்நிலை எப்போவுமே ஃபோனில் சட்ட ஆலோசனை சொல்கிறதில்ல. சில நேரத்தில் நாம் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது இந்த வழக்கு எவ்வளோ நாளுக்குள்ள முடியும்னு ஒரு கொஷினை கேட்குறாங்க. அடுத்ததாக வழக்கில் உறுதியாக ஜெயிச்சிடலாமான்னு கேட்குறாங்க. வழக்கில் உறுதியாக ஜெயிச்சிடலாமா அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு நல்ல வக்கீலாலும் விடையே சொல்ல முடியாது. ஏன்னா வழக்கின் தீர்ப்பு எப்படி வரும் அப்படின்னா, வாதி பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சுருக்கிற டாக்குமெண்ட்ஸு, அவங்களுடைய எவிடன்ஸு, சாட்சியம் எப்படி அளிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இருக்குது. யாருக்கு பர்டன் ஆஃப் ப்ரூஃப் இருக்குது, வழக்கை நிரூபிக்கக்கூடிய சுமை யாருக்கு இருக்குது, யார் நிரூபிக்கிறாங்க, ஆவணங்கள் என்ன பேசுது, அந்த ஆவணங்கள் சட்டத்தின் பால் செல்லுமா, இப்படி பல விஷயங்களை முடிவு செஞ்சு தான் ஒரு வழக்கினுடைய தீர்ப்பானது தீர்மானிக்கப்படுகிறது. வழக்கு போடுவதற்கு முன்பாகவே இந்த வழக்கு ஜெயிச்சிருமா தோத்துருமான்னு ஆராய்ச்சி பண்ணால் வழக்கே போட முடியாது. வழக்கினுடைய தீர்ப்பு எப்படி வருங்கிறது டாக்குமெண்ட்ஸு எவிடன்ஸை பொறுத்து தான் டிசைட் பண்ண முடியும். அதாவது மொத்தத்தில் ஒரு வழக்குல தீர்ப்பு வழங்குவது என்பது சட்டத்தின் அடிப்படையில் தான் சொல்லப்படும். அதனால் வழக்கு தோத்துருமா ஜெயிச்சிருமா அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியாது. எவ்வளவோ நல்ல டாக்குமெண்ட்டுகளை வச்சு கட்சி பண்ணுற வழக்குகள் தோற்றுருக்கு, டாக்குமெண்ட்டை உருவாக்கி போடுற வழக்குகள்லாம் ஜெயிச்சிருக்கு. இப்படி பல வழக்குகளில் நீதிமன்றத்தில் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனால் வழக்கு ஜெயிச்சிருமா தோத்துருமா அப்படின்னு டிசைட் பண்ண முடியாது. அடுத்ததாக எவ்வளோ நாளைக்குள்ளே முடியும், இதுக்கும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வழக்கில் இடையில ஒரு ஐஏ போடுறீங்க அப்படின்னா, அந்த ஐஏவை தூக்கிட்டு நீங்கள் ஹைகோர்ட் போயிடுறீங்க அப்படின்னா, அங்கே ஸ்டே கொடுத்துட்டாங்க அப்படின்னா கடையில் கடந்துடும். இப்போ ஒரு கமிஷன் பெட்டிஷன் போடுங்க ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கு, அப்போ அந்த எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் அந்த டாக்குமெண்ட்டை ஆராய்ஞ்சி கையெழுத்து வெரிஃபிகேஷன் பண்ணி அவருடைய அறிக்கையை இங்கே அனுப்புறதுக்கு அது கொஞ்சம் நாள் ஓடிடும். ஒரு வழக்கில் எத்தனை ஐஏனாலும் போடலாம். எந்த ஐஏ போட்டாலும் நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அதில் ஒரு விசாரணை நடத்தி ஒரு உத்தரவு பிறப்பிக்க தான் வேண்டும். அதுக்கு மேலே அப்பீல் ரெமடிஸ் நிறைய இருக்குது. அதனால் வழக்கும் இவ்வளோ நாளைக்குள்ளே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்ல முடியாது. இப்போ இந்த வாதி சொர்ணம் சேர்வை கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை போடுறாங்க. அந்த வழக்கினுடைய பிளைண்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட 1-2 பிரதிவாதிகள் உடன் பிறந்த சகோதரர்கள், மூணாவது பிரதிவாதி அவங்க அம்மா, ரெண்டாவது பிரதிவாதி மைனராக இருந்த சமயத்தில் இந்த ஒன்றாவது பிரதிவாதி சந்திரசேகரனும் அவங்க அம்மாவான மூணாவது பிரதிவாதி சுப்புலட்சுமியும் என்னை அணுகி தங்களது குடும்ப கடன்களை அடைப்பதற்காகவும் ரெண்டாவது பிரதிவாதியான ஜோதி லட்சுமணனின் கல்வி செலவுக்காகவும் ரூபா 65,000 ரூபா கடன் கேட்டாங்க.
நான் அவங்க கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு 13/6/1988 ஒரு 65,000 ரூபா கடன் கொடுத்தேன். அந்த கடனுக்கு வருஷத்துக்கு 12% வட்டி போட்டு கொடுத்துடணும் அப்படிங்கிறது எங்களுக்குள்ள பேச்சு. என்கிட்ட 65,000 பெற்றுக்கொண்ட இந்த 1, 3 பிரதிவாதிகள் அவங்களுக்கு குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்தை எனக்கு அடமானம் கொடுத்தாங்க. ஆனால் அடமான ஆவணத்தில் ஒப்புக்கொண்டபடி இந்த பிரதிவாதிகள் எனக்கு அசலோ வட்டியோ செலுத்தலை. அதனால் நான் அசல் கடன் தொகையையும் அதற்குண்டான வட்டியையும் கேட்டு 24/10/1989 வக்கீல் நோட்டீஸ் விட்டேன். அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட அந்த பிரதிவாதிகள் எனக்கு எழுதி கொடுத்த அடமான பத்திரத்தை மறுத்து ஒரு பதில் நோட்டீஸ் கொடுத்தாங்க. நான் பஞ்சாயத்தும் பேசி பார்த்தேன். அந்த பஞ்சாயத்து மூலமாக பணத்தை வசூல் பண்ணிடலான்னு முயற்சி பண்ணேன். அப்படி இருந்தாலும் எனக்கு அவங்க பணம் தர மறுத்துட்டாங்க. அதனால் இந்த பிரதிவாதிகள் எங்கிட்ட பெற்ற கடன் தொகை ரூபாய் 65,000 வட்டியோடு திருப்பி செலுத்த உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கா போடுறாங்க. அப்போ suit for recovery of money on a mortgage. இந்த வழக்கில் ஒன்றாவது பிரதிவாதி, அதாவது சந்திரசேகரன் வந்து எக்ஸ்பர்ட் ஆயிடுறாரு. ரெண்டாவது பிரதிவாதி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். அந்த ஸ்டேட்மெண்ட்டில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வாதி சொல்கிறபடி எங்கள் அம்மாவோ எங்கள் அண்ணனோ அல்லது நானோ கடன் தொகை எதையும் பெறலை, அதற்கு அவசியமும் இல்லை. என்னுடைய கல்வி செலவுக்காக எங்கள் அம்மா அடமான பத்திரத்தை எழுதி கொடுத்து 65 ரூபா கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு வாதி சொல்கிறது பொய். ஏன்னா எனக்கு ஸ்காலர்ஷிப் வருது. அந்த ஸ்காலர்ஷிப் மூலமாக என்னுடைய படிப்பு செலவுகள் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதனால் என்னுடைய கல்வி செலவுக்காக கடன் வாங்கியிருப்பதாக கூறுவது பொய். எங்கள் அப்பா உயிரோடு தான் இருக்கிறாரு. அதனால் எங்கள் அம்மாவுக்கு எனக்கு பாத்தியப்பட்ட சொத்தை கார்டியனாக இருந்து ஒரு அடமான பத்திரத்தை நிறைவேற்ற அவங்களுக்கு சட்டப்படி உரிமை இல்லை. எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போது எங்கள் அம்மா நேச்சுரல் கார்டியன் ஆக மாட்டாங்க. எங்கள் அப்பா தான் நேச்சுரல் கார்டியனு. அதனால் எங்கள் அம்மா எழுதி கொடுத்த அடமான பத்திரம் எனது சொத்துரிமையை கட்டுப்படுத்தாது. அதனால் நீங்கள் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறார். மூணாவது பிரதிவாதி தாய் வந்து தனியாக ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அடமான வழக்கில் கண்ட சொத்தானது எங்கள் கூட்டு குடும்பத்துக்கு பாத்தியப்பட்ட சொத்துன்னு வாதி சொல்லியிருக்கிறது பொய்.
இந்த சொத்தானது என் மாமனாருக்கு பாத்தியப்பட்ட சொத்து. என் மாமனார் வந்து 9/6/1983 என்னுடைய 2 பசங்களுக்கும் சொத்தை செட்டில்மெண்ட் எழுதிட்டார். அதனால் இந்த வழக்கில் கண்ட அந்த சொத்தானது எனது மகன்களுக்கு, அதாவது 1, 2 பிரதிவாதிகளுக்கு பாத்தியப்பட்ட தனிப்பட்ட சொத்து. அடமான பத்திரம் சட்டப்படி செல்லாது. ஹிந்து மைனாரிட்டி அண்ட் கார்டியன்ஷிப் ஆக்டின் பிரகாரம் அப்பா தான் நேச்சுரல் கார்டியனு. இங்கே அப்பா உயிரோடு இருக்கார். அதனால் நான் மைனர்களை கட்டுப்படுத்தி எழுதி கொடுத்துருக்கிற அடமான பத்திரம் வந்து சட்டத்தின்பால் நிலக்கக்கூடியதில்லை. ஒருவேளை நான் அடமான பத்திரம் எழுதி கொடுத்துருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அப்பா நேச்சுரல் கார்டியன் உயிரோடு இருக்கார். நான் வந்து மைனர் ப்ராப்பர்ட்டியை எலினேட் பண்ணோம்னா அதுக்கு நீதிமன்றத்தின் அனுமதி தேவை. இங்கே நீதிமன்ற அனுமதி எதுவும் இல்லை. இந்த அடமான பத்திரமானது எங்களை அச்சுறுத்தி மிரட்டி வலுக்கட்டாயமாக வாதியால் எழுதி வாங்கப்பட்டது. இந்த அடமானத்தில் கண்டபடி 65,000 ரூபா நாங்கள் எதையுமே பெறலை. ஏற்கனவே என்னுடைய கணவருக்கும் இந்த வாதிக்கும் இடையே சீட்டு பணம் தொடர்பாக கொடுக்கல் வாங்கல் இருந்துச்சு. அது சம்பந்தமாக பிரச்சனைலாம் நடந்துச்சு. என் கணவர் கடன் வாங்கின அந்த சீட்டு பணம் தொடர்பாக என் கணவர் செஞ்ச பரிவர்த்தனைகள் குறித்து எனக்கு எதுவும் தெரியாது. இந்த சூழ்நிலையில தான் அடியாட்களோடு வந்து இந்த வாதி எங்களை வலுக்கட்டாயமாக கொண்டு போய் அடமான பத்திரத்தை போட்டாங்க. அந்த அடமான பத்திரமும் சட்டப்படி செல்லாது. அதனால் வாதி கோரி இருக்கப்படி ரெமெடி அவங்களுக்கு கிடைக்காது. அதனால் நீங்கள் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறாங்க. இந்த வழக்கில் வாதி தரப்பில் 3 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 3 டாக்குமெண்ட் குறியீடு பண்ணுறாங்க. பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, ஒரு டாக்குமெண்ட் குறியீடு பண்ணுறாங்க. வாதி தரப்பில் விசாரிக்கப்பட்ட விட்னஸ் யாருன்னா அந்த அடமான பத்திரத்தில் கண்ட சாட்சிகள். என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் பண்ணுறாங்க அப்படின்னா, முதல்ல அடமான பத்திரமே செல்லாது. ஏன்னா இங்கே தந்தை உயிரோடு இருக்கும்போது தாய் நீதிமன்றத்தின் அனுமதியை பெறாமல் அடமான பத்திரம் போட்டு கொடுத்திருப்பது தப்பு. மைனருக்கு பாத்தியப்பட்ட ப்ராப்பர்ட்டியை தாய் அடமானம் வைக்கணும்னா நீதிமன்றத்தின் அனுமதியை பெற்றிருக்கணும். இங்கே நீதிமன்றத்தின் அனுமதியை பெறலை. ரெண்டாவது, அடமான பத்திரமானது இந்த பிரதிவாதிகளை மிரட்டி அச்சுறுத்தி பெறப்பட்டது அப்படிங்கிறது நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால் அந்த அடமான பத்திரம் வந்து ரெண்டாம் பிரதிவாதியை பொறுத்த வரைக்கும் கட்டுப்படுத்தாது.
அதனால் வாதிக்கு எந்த ரெமடியும் கிடையாது அப்படின்னு சொல்லி சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதி வந்து உயர்நீதிமன்றத்தில் ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாங்க. ரெண்டு தரப்புலையும் வழக்கறிஞர்கள் வாதத்தை வைக்கிறாங்க. வாதத்தை கேட்ட ஹைகோர்ட் வந்து ஒரு 3 இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. என்ன ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னா, முதல்ல இந்த பிரதிவாதிகள் இந்த வாதியின் பெயருக்கு எழுதி கொடுத்த அடமான பத்திரம் சட்டப்படி செல்லுமா? இரண்டாவது, அந்த அடமான பத்திரம் இந்த பிரதிவாதிகளை கட்டுப்படுத்துமா? மூணாவது, Hindu minority and guardianship act section 8(2A படி அடமானம் எழுதி கொடுக்க இந்த பிரதிவாதிகள் நீதிமன்றத்தின் முன் அனுமதியை கட்டாயமாக பெறணுமா? இப்போ இந்த 3 இஷ்யூஸ்லேருந்து நமக்கு என்ன தெரியும்? தந்தை உயிரோடு இருக்கும் பொழுது தாயானவர் மைனர் ப்ராப்பர்ட்டியை விற்பனை செய்துவிட்டால் அந்த இடத்துல வரக்கூடிய முக்கியமான வழக்கில் வினாக்கள் இந்த 3 தான். இந்த 3க்கும் விடையளிக்கும் போது ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரதிவாதிகள் தாயும் மகன்களும் அப்படிங்கிறதுல பிரச்சனை இல்லை. வாதி என்ன சொல்கிறாரு? இந்த பிரதிவாதிகள் அவர்களுடைய குடும்ப அவசிய செலவிற்காகவும் இரண்டாவது பிரதிவாதியின் கல்வி செலவுக்காகவும் ரூபாய் 65,000 ரூபா கடன் கேட்டாங்க. நான் அந்த 65,000 ரூபாயை கொடுத்தேன். அதற்கு ஆதரவாக அவங்க குடும்ப சொத்தை பொறுத்து எனக்கு அடமான பத்திரம் எழுதி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அடமான பத்திரத்தை பிரதிவாதிகள் மறுக்கிறாங்க. என்ன ரீசன் சொல்லி மறுக்கிறாங்க? அடமான பத்திரம் மிரட்டி வலுக்கட்டாயமாக எழுதி வாங்கிட்டாங்க. ஏற்கனவே கணவருக்கும் இந்த வாதிக்கும் இடையே சீட்டு பணம் தொடர்பாக கொடுக்கல் வாங்கல் இருந்துச்சு, அதில் பிரச்சனை இருந்துச்சு, அதை பயன்படுத்தி மிரட்டி எழுதி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழக்கில் வாதிகள் தரப்புல மொத்தம் 3 விட்னஸ் விசாரிக்கப்பட்டிருக்காங்க. அதில் 2 விட்னஸ் வந்து இந்த வாதிக்கும் இந்த மூணாவது பிரதிவாதியின் கணவர், அதாவது இந்த பிள்ளை 1 2 பிரதிவாதிகளுக்கு அப்பாவுக்கும் இடையே சீட்டு பணம் தொடர்பாக பிரச்சனை இருந்தது அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் ஒப்புக்கொள்கிறாங்க. அதே சமயம் நம்ம அடமான பத்திரத்தை பார்த்தோம்னா அதில் குடும்ப கடன் மற்றும் கல்வி செலவு ரெண்டும் குறித்து சொல்லியிருக்கு.
இரண்டாவது பிரதிவாதியின் கல்வி செலவுக்காக அப்படிங்கிற வாசகம் அடமான பத்திரத்தில் இருக்குது. ஆனால் ரெண்டாம் பிரதிவாதி என்ன சொல்கிறாரு, எனக்கு ஸ்காலர்ஷிப் வருது, அதனால் நான் இவங்ககிட்ட போய் என்னுடைய கல்வி செலவுக்காக பணத்தை கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறார். இந்த வாதியை கூண்டில் ஏற்றி விசாரிக்கும் பொழுது நீங்கள் அவங்க கடன் கேட்டதுக்கு ரெண்டு ரீசன் சொல்கிறாங்க. ஒன்று குடும்ப கடன் சொல்கிறாங்க, இன்னொன்று கல்வி செலவு சொல்கிறாங்க. இதை நீங்கள் விசாரிச்சிங்களா? நீங்கள் பணம் கொடுப்பதற்கு முன்பாக உண்மையிலேயே கல்வி செலவுக்காக தான் கேட்குறாங்களா, குடும்ப கடனை தீர்ப்பதற்கு தான் கேட்குறாங்களா, அப்படி விசாரித்து தான் நீங்கள் பணத்தை கொடுத்தீங்களான்னு கேட்டப்போ அந்த வாதி கூண்டில் நான் விசாரிக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டாம் பிரதிவாதிக்கு ஆல்ரெடி ஸ்காலர்ஷிப் வருது. அதனால் அந்த ரெண்டாம் பிரதிவாதியின் கல்வி செலவுக்காக நான் பணம் கடனாக கொடுத்தேன் அப்படிங்கிறத ஏற்க முடியாது. குடும்பத்தை இன்னொரு முக்கியமான விஷயம், தந்தை உயிரோடு இருக்கும்போது தாய் எலியனேட் பண்ணலாமா? அதுக்கு இந்த வழக்கில் ஒரு சைட்டேஷனை சுட்டி காட்டுறாங்க. சுட்டி காட்டி என்ன சொல்கிறாங்க, குடும்ப தேவைக்காக தந்தை உயிரோடு இருக்கும்போது கூட தாய் அந்த சம்பந்தப்பட்ட மைனரின் அவசிய தேவைக்காக சொத்தை எலினேஷன் பண்ணலாம், அப்படி பண்ணுகிற வில்லங்கம் சட்டப்படி செல்லும் அப்படின்னு ஏற்கனவே நீதிமன்றங்கள் தீர்ப்பளிச்சிருக்கு. ஆனால் இந்த வழக்கில் இரண்டாவது பிரதிவாதியின் கல்வி செலவுக்காக தான் பணம் கடனாக கொடுத்தேன் அப்படிங்கிறத வாதி நிரூபிக்கலை. அதனால் மூணாவது பிரதிவாதி ரெண்டாவது பிரதிவாதிக்கு கார்டியனாக இருந்து சொத்தை அந்த மைனரின் நன்மைக்காக அவசிய செலவுக்காகத்தான் எழுதி கொடுத்தாரு அப்படிங்கிறது நிரூபிக்கப்படாததுனால இந்த ரெண்டாம் பிரதிவாதியை பொறுத்த வரைக்கும் இந்த அடமானம் செல்லாது. அடுத்ததாக இவங்களுக்கு இடையே ஏற்கனவே சீட்டு பணம் தொடர்பாக கொடுக்கல் வாங்கல் இருந்திருக்கு, அதில் பிரச்சனையெல்லாம் ஆயிருக்கு, அதெல்லாம் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் சரியாக பரிசீலித்து தான் விசாரணை நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதனால் அந்த தீர்ப்பில் தலையிட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற முதல் மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்பில் இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும், நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்? ஏன்னா எனக்கு ஜட்ஜ்மெண்ட்ஸை படிக்கும் பொழுது புதுசு புதுசாக படித்த மாதிரி இருக்குது. இந்த விஷயம்லாம் ஏற்கனவே தெரிஞ்சாலும் கூட இது என்னமோ நமக்கு இப்போ தான் தெரிகிற மாதிரி ஒரு ஃபீல். இப்போ நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு தெரிஞ்சால் தானே உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கிறது தெரியும். இப்போ நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, தந்தை உயிரோடு இருக்கும்போது கூட தாய் மைனருக்கு கார்டியனாக இருந்து சொத்தை ஏலினேஷன் பண்ணலாம். அப்படி ஏலினேஷன் பண்ணுவது சட்டப்படி செல்லும். ஆனால் எந்த சூழ்நிலையில்? அந்த மைனரினுடைய தேவைக்காக அந்த வில்லங்கம் இருக்கணும். அது ஒன்று தான் நிபந்தனை. மைனரினுடைய நன்மைக்காக, மைனருடைய மருத்துவ செலவுக்காக, அல்லது அந்த மைனருடைய கல்வி செலவுக்காக, இப்படிங்கிற காரணங்களுக்காக தந்தை உயிரோடு இருக்கும்போதும் கூட தாய் ஏலினேஷன் பண்ணலாம். அந்த இடத்துல தந்தையை போய் தேடிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ ஒருவேளை விவாகரத்தே பெறாமல் தந்தையும் தாயும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வர்றாங்க. தாய்கிட்ட குழந்தை இருக்குது. இப்போ பையனுக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லை, அவனை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாச்சு, அவனுக்கு ஆப்ரேஷனுக்கு பணம் தேவைப்படுது. இப்போ தாய் போய் நீதிமன்ற அனுமதியை பெற்றுக்கொண்டிருக்க முடியுமா? வாங்கிட்டு இருக்க முடியாது. அதுக்குள்ளே பையனுக்கு ஏதாவது ஆயிரும். அப்போ என்ன செய்யலாம்? இந்த மாதிரி சூழ்நிலையில் தாய் வந்து நீதிமன்றத்தின் அனுமதியை பெற வேண்டியதில்லை. மகனின் மருத்துவ செலவுக்காக சொத்தை வித்தரலாம். இதை சட்டம் ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் இந்த தீர்ப்பிலிருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.